சமாதிக்கு வந்திருக்கீங்க?
இடுப்புலேருந்து இடுப்புலேருந்து வலிங்க.
திரும்புங்க. திரும்புங்கம்மா. தொடுங்க. எந்த இடத்து வழியாக தொடுங்க.
இந்த நேரத்துல
ஒரு வேலை மட்டும் தொடுங்க. சரி, திரும்பிக்கோங்க. அடுத்து வேற எங்கே தொந்தரவு இருக்குங்க?
காலுங்க.
கால் எந்த இடத்துலங்க?
கால் மடக்க முடியலைங்க.
முழங்கால் காட்டுங்க. சீலை கீழே இருக்குங்க. சீலை கீழே இருக்குங்க. முழங்கால் வரைக்கும் மட்டும் சுட்டுங்க. ஒரு ஒரு வெள்ளை தொடுங்கம்மா.
சரி, இதிலிருந்து வலிங்க.
எதுல இருந்துங்க? முழங்கால் இருந்தா?
ஆமாங்க, மடக்க முடியலைங்க.
எது முழங்கால் மேலே இருந்தா?
ஆமாங்க.
சீலை மேலே சுட்டு லேசாக சுட்டுங்க. ஆ, தொடுங்க, முழங்கால் தொடுங்க.
வருங்க, இந்த நேரங்க, இந்த நேரம் இருந்துங்க. வேறு இப்படி மடக்க முடியல.
இப்படி திரும்புங்க. சரிங்க. அடுத்து?
அடுத்து இந்த காலும் அதே தானே.
அந்த கால் எந்த இடத்துலங்க?
வருங்க, இந்த இடத்துல வலி. கால் வீங்குதுங்க.
எந்த இடத்துல வீக்கமாக
ரெண்டு காலுமே கொஞ்சம் வீக்கமாகுதுங்க. வருங்க, வீங்கிச்சு வருங்க கொஞ்சம்.
சக்கரை சத்து, உப்பு சத்துக்கு ஏதாவது மாத்திரை சாப்பிட்றீங்களா?
அதுவும் இல்லைங்க.
உங்களுக்கு வயிற்றில் என்ன பிரச்சனை?
என்ன?
வயிற்றில் என்ன பிரச்சனை?
வயிற்றுல அல்சருங்க.
எத்தனை வருஷம் இருக்கு?
அல்சர் வந்து 10 வருஷமாவே இருக்குதுங்க. அதுக்கு மாத்திரை மருந்து சாப்பிட்டு இப்போ பிரச்சனை இல்லைங்க. காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் கம்மி பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறேங்க. எந்த தொந்தரவும் இல்லைங்க. வேற அந்த எந்த தொந்தரவும் இல்லைங்க.
சரி. ஆனால் வயிற்றில் பிரச்சனை இருக்குது உங்களுக்கு, அப்படித்தானே?
ஆமாங்க.
சரி. இந்த தொந்தரவு ஆரம்பித்து எத்தனை நாள் ஆச்சு? இப்போ நீங்கள் வந்ததுக்கு ஆள் வலிக்காக வந்திருக்கீங்க. வயிற்று பிரச்சனைக்கு வரல.
வரலைங்க.
கால் வலிக்காக வந்திருக்கீங்க. இந்த ரெண்டு முழங்கால் வலிக்காக வந்திருக்கீங்க. இந்த முழங்கால் வலி ஆரம்பித்து எத்தனை நாள் ஆச்சுங்க?
அது 3 வருஷத்துக்கு மேலே இருக்கு.
சரி. நாளையிலேருந்து இங்கே 11 நாள் வரணுங்க.
நாளையிலிருந்து.
ஆமாங்க. வாரம் ஒரு நாள் வரணும்.
சரி.
அது எந்த நாள் நீங்கள் வந்தாலும் சரி வந்துக்கலாங்க.
சரி.
நாளையிலேருந்து உங்களுக்கு சொன்ன நாள் 13 நாளாக 11 நாளாக வரணும்.
சரி.
அதுக்கு பின்னாடி வாரம் ஒரு முறை வரணும்.
சரி.
சரிங்களா?
சரி.
வரும்போது வந்திருக்க பொருளெல்லாம் கொண்டு வரணும்.
சரி.
உங்களுக்கு விசிட்டிங் கார்டு கையில் கொடுப்பாங்க.
சரி.
அதை மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. விசிட்டிங் கார்டில் என்ன இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா?
சரி.
ஆமாம் அம்மா, நீங்கள் வாங்க. நீங்கள் தான் கணக்கில் இருக்கீங்க. பொறுப்பு உங்களுக்கு தான் கொடுத்துருக்காரு. இந்த இப்படியே கிட்ட வாங்க. அந்த இலையை அப்படி கீழே வச்சுருங்க. இங்கிட்ட வாங்க. அவங்களோட ஃபோட்டோ எல்லாம் தெரியுதுங்களா? இந்த அம்மாவோட ஃபோட்டோ தெரியுதா?
ஆமாங்க சாமி.
இதை அப்படியே செல்ல கையில் வச்சுக்கோங்க. இதை மறைக்காதீங்க. இந்த விரலை எடுத்துருங்க. ம், அப்படி வச்சுக்கோங்க. கொண்டா. சரிங்க, சரிங்க. ஆமாம் அம்மா, 590 ரூபா மருந்து பணம் கொடுக்குறோம், கொடுமா.
இப்போங்க?
ஆமாங்கம்மா.
590.
90 ரூபா கொடுங்க.
இப்போ கொண்டு வரலைங்களே, நாங்கள் புதுசாக வந்ததுனால பஸ்ஸுக்களவாக கொண்டு வந்தோமுங்களே.
சரிம்மா, உங்களுக்கு வைத்தியத்துக்கு மருந்துக்கு பணம் கொடுக்க சொல்கிறாங்க.
சரி.
உங்கள் கால் வலிக்கு.
சரி.
இப்போ நீங்கள் இருக்கிறது கொஞ்சம் கொடுங்க.
சரி.
நாளைக்கு மீதி கொண்டு வாங்க.